ஒரப்பம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு கன்றுக்குட்டி வந்து வாங்கினோம். அதுக்காக தான் வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்தோம். ஹெச்எப் கன்று, சின்ன கன்று தான், அதை வந்து அங்கே கட்டி வச்சுருக்கோம். ஸோ அப்படியே வந்து கடைசியில் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். இந்த வாரம் வந்து மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படியே வந்து பாருங்கள் லைவில். இந்த சந்தைக்கு வந்து வளர்ப்பு கண்ணுங்க வந்து ஓரளவுக்கு வந்து கொண்டு வருவாங்க. எல்லாம் வந்து காரியமங்கலம் சந்தைக்கு வருது பாருங்கள். அந்த கண்ணுங்கெல்லாம் வந்து இங்கேயும் வந்து மேக்ஸிமம் வரும். அப்படியே பார்ப்போம் வாங்க. எவ்வளோ இங்கெல்லாம் ஒரு கன்று வந்து பாருங்கள், வெள்ளை கலரு, மூஞ்சி மட்டும்தான் வந்து கருப்பு. எவ்வளோக்கு வாங்கினாங்கன்னு கேட்டு பார்ப்போம். எவ்வளோ ஆச்சு
இதுப்பா நாங்களாம் விற்கிறதுக்கு என்ன
விற்கிறதுக்கேவா? எவ்வளோ?
23 கேட்குறாங்க, 25 கொடுக்கணும் நம்ம.
25ஆ?
ஆ
25, 25,000 சொல்கிறாங்க. கலரும் நல்லா இருக்குது, உடம்பு வந்துச்சுன்னா நல்லா வரும் கணக்குட்டி. 25,000. இப்போ நாம் வாங்கின கன்று வந்து பார்த்தீங்களா அங்கே இருக்குது, காட்டுறேன் பாருங்க. அது வந்து பார்த்தீங்களா சேப் கன்று தான், ஒயிட்டு, அங்கங்கே கொஞ்சம் பேட்ச் இதாக இருக்கும். இதுதான் வந்து நாம் வாங்கின கன்று. இப்போ வந்து ஒரப்ப சந்தையில் வந்து எடுத்த கன்று இதுதான் நம்மளது. வீட்டுக்கிட்ட வந்து ஒரு கிடாரி வந்து இருக்குது. சிறுவைக்கு ஒன்றே இருக்குன்னுட்டு இன்னொரு கிடாரி வந்து வாங்கியிருக்கோம். இது சின்ன கன்று தான், வீட்டுக்கிட்ட இருக்கிறது கொஞ்சம் பெருசு, அது டெஸ்ட்டில் வந்து இருக்குது. இது வந்து பருவத்துக்கு ஒரு நாள் நம்ம வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் வந்து வளர்க்கணும். என்ன ரேட்டுக்கு வந்து வாங்கணும்னு கேட்டிங்கன்னா 17,000க்கு வந்து வாங்கணும். ஆனால் இன்றைக்கோட மார்க்கெட் ரேட் வந்து பார்த்திங்கன்னா சரியான ரேட்டு. அதே ஜெர்சி வந்து வாங்கியிருந்தாங்கலாம் ஒரு 10க்குள்ளே வந்து வாங்கியிருக்கலாம். இந்த சைஸு ஹெச்எப்னா ரேட்டு தான் 17,000க்கு மேலே தான் இந்த சைஸ் எல்லாம். அது நம்ம தெரிஞ்சவங்கன்றதுனால வந்து அந்த ரேட்டு வந்து கொடுத்தாங்க. இல்லைன்னா 20,000க்கு வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து சரியான ரேட் வந்து போது வளர்ப்பு கண்ணங்கள்லாம். சின்ன பிறந்த குட்டியே வந்து பார்த்திங்கன்னா 12,000 13,000 வந்து போயிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து பில்லு குளுத்தி எல்லாமே இந்த எடுத்துக்கிற இது தான். பார்த்தாலே தெரியும், நல்லா வந்து மேய்ச்சல் வந்து எடுத்துக்குது. ஓ 17,000 ரூபாய் அதிக ரேட்டாக ஓகேவா? கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். ஏன்னா இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டுக்கு வந்து யாரும் வந்து கம்மி ரேட்டுக்கு வந்து கொடுக்குறதில்ல. காரியமங்கலம் சந்தைக்காக சரி, காரியமங்கலம் சந்தைக்கெல்லாம் வந்து போனால் 20,000க்கு மேலே தான். ஆனால் வந்து நாம் வந்து அங்கே வந்து எடுக்கலை. ஏன்னா வந்து அங்கே ரேட்டு கொஞ்சம் அதிகமாக.
ஸோ அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகும் வளர வளர. அந்த கருப்பு வரும்னு நினைக்கிறேன். கருப்பு வருதா என்ன கலர் வரும்னு தெரியல. ரெட்டு ஒரு ரெட்டாக இருக்குது, கொஞ்சம் மீடியம் ரெட்டாக இருக்குது. ஸோ அது கருப்பாக வருமா ரெட்டாக வருமான்னு தெரியல. வாங்கிடுச்சு,
சார் இந்த மாதிரி பாருங்க, மேலே தேய்ச்சி விட்டா போதுங்க.
வாங்கிட்டு போகிறாங்க.
காலை நல்லா மடக்கி நீட்டி ஆரோக்கியமா உட்காரலாம் சார்.
அது ரெட் அண்ட் ஒயிட்டு. ஸோ அந்த கலரு வரும் கொஞ்சம் வளர்ந்தா. இது வந்து லைட்டாக ரெட்டு வரும்.
எழ முடியல, எழுந்த உட்கார முடியல. அப்புறம் ஒரு சோறு சாப்பிட்டு வருஷக்கணக்கா அந்த முட்டி வீக்கம், முழங்கால் வலி பார்த்தீங்களா? இப்ப பாருங்க, முன்னுக்கு இப்ப எப்படி ஃப்ரீயா இருக்குது மட்டும் பாருங்க. நல்லா மடக்கி நீட்டுங்க காலை. ஆனா இந்த மாதிரி மடக்கி நீட்டும் போது முட்டி லூஸ் ஆயிடும்.
இது வந்து நல்லா இருக்குது கிடாரி. நல்லா பருவத்துக்கு வந்துட்டு இருக்குது. இது நல்லா பல்லு போட்டு இருக்காது, பருவத்துக்கு வந்துட்டு இருக்குது. இந்த சைஸ் வந்து வாங்கினா என்ன ரேட்டுக்கு வந்து வாங்கலாம்னு கேட்டிங்களா, 30,000க்கு மேலே தான். 30லேருந்து 35,000க்குள்ளே இந்த மாதிரி கிடாரி வந்து நீங்கள் வந்து வாங்கலாம் மார்க்கெட்டில். 30 to 35. ஏன்னா அது கம்மியெல்லாம் வந்து யாரும் கொடுக்கறதில்ல. 30 கீழெல்லாம் யாரும் தர மாட்டாங்க. ஏன்னா நல்லா இருக்குது கிடாரி. இன்னும் கொஞ்சம் கலர் வந்து சேர்ந்து இருந்துச்சுன்னா ஒரு 40க்கு மேலே வந்து அதான் போகும். இது பார்த்தீங்கன்னா ஒரு 27லேருந்து ஒரு 30 33 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சேல்ஸ் வந்து பண்ணுவாங்க. சரி ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து கிளம்ப போகிறோம். வண்டி வந்துடுச்சு. சரி ஓகே, நம்ம வந்து வீட்டுக்கு வந்து கிளம்ப போகிறோம். ஏன்னா வண்டி வந்துடுச்சு. கண்குட்டி ஏற்றிட்டு அப்படியே வந்து கிளம்ப போகிறோம். ஸோ லைவ் வந்து கண்டினியூ வந்து பண்ண முடியல. நான் லைவ் வந்து அப்படியே போட்டு இருக்கலாம். நாட்டு மாட்டு சைடு வீடியோஸ் வந்து எடுத்து வச்சிருக்கேன், போடுவேன், மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள் நாட்டு மாடு வீடியோஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 20க்கு வந்து வாங்கியிருக்காங்க. ரெட் அண்ட் ஒயிட்டு நல்லா தான் இருக்கும் கணக்குட்டி. 20க்கு பரவாயில்ல தான் கணக்குட்டி. 20,000 ரெட் அண்ட் ஒயிட்டு நல்ல கண்ணு தான்.